புதுசாக பார்த்தா வண்டி மாடு தாங்க நம்ம சந்தைக்கு அதிகமாக வரும். வண்டி மாடு நிறைய மாடு வரும். வெளியெல்லாம் இருக்குது, உள்ள நாட்டு மாடுங்கள்லாம் இருக்குது. போய் பார்க்கலாம் பாருங்க. இதுதாங்க நாட்டு மாடுங்க. அருமையான கலரு பார்த்துங்க. அதிகமாக ஒரு நாட்டு மாடு தாங்க இது கூட. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது சொல்லிட்டு நாட்டு மாடு வியாபாரம் அப்படியே போயிட்டுருக்கு. பார்க்கலாம் நீங்கள். வாணியம்பாடி மாட்டு சந்தைங்க. நிறைய இந்த மாதிரி கலர் நிறைய நிறைய மாடு வரும். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, ரெண்டு சந்தை மாடு நிறைய நம்ம லோக்கலில் வரும். ஒரு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, மட்டரப்பள்ளி, ஒரு வாணியம்பாடி, இந்த ரெண்டுல எங்கன்னா தாங்க வரும். எங்கள் சந்தைக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி கலர் வராது. ஆ ஒரு வாரம் ஆச்சு நான் போட்டு. அப்படியே பாருங்கள், சூப்பராக தாங்க வியாபாரம் போயிட்டுருக்கு. நம்ம ச நம்ம இந்த தரமான மாடு, ஒரு நாட்டு கண்ணு மாடு வியாபாரம் போயின்னு
ஏய் நாங்க வேலைக்காரங்க, இது வித்தக்காரங்க நாங்க. ஏ வித்தக்காரா வித்தக்காரப்பா.
வியாபாரம் போயின்னு அப்படியே பாருங்க, வியாபாரம் போயின்னு.
நாங்க இடமா பால் காய்ச்சி ஒரு எருமை பால் இதுனா ஏப்பா இதுனா
ம் அப்படியே பாருங்க, அழகாக சூப்பராக கண்ணெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. ஜமுனாமுத்தூர் மலை மாடுகள் தாங்க மேக்ஸிமம்.
ஏப்பா ஏய் டேய் பேரா
எவ்வளோ அழகாக இருக்குது ஜமுனாமுத்தூர் மலை மாடுகள். நாட்டு மாடு நிறையா வந்திருக்கு நம்ம சந்தைக்கு இந்த வாரம். சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாமே நம்ம ஜமுனாமுத்தூர் மாடு தாங்க.
இப்போ மேக்ஸிமம் எல்லாம் லைவ் தான் போட்டிருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போட்டிருக்கோம். நீ தான் அப்படியே பார்த்துங்க பாருங்க, சரியான மலை மாடு கிடக்குது. இதுதான் இது எல்லாமே ஜமுனா பச்சை மாடு தான் எல்லாமே. Hi bro,
அவங்க ஆளு வந்தா அப்படியே திருப்பி
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு.
டேய் அந்த
இங்கே ஒரு நாட்டு கன்று தாங்க, நாட்டு கன்று.
அவன் கொடுக்குற ஏரியா எத்தனை பேரே வருது. ஒரு ஆள் சிங்கத்துல மாடு எவன் மாடு திருப்பி திருப்பி போய் மாட்டேன். சும்மா கொடுக்குறேன்னு சொல்ற அது தான் பேருக்கு ஒரு வாய் துண்டு உன் கையில் கொடுத்தேன்ல, ஒன்பதாவது போன் பண்ண துண்டுன்னு பாக்குறவன்
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து திருப்பதி மாடு தாங்க, அருமையான மாடு தாங்க, நாட்டு மாடு சூப்பராக வந்திருக்கு. வளர்ப்புக்கு தாங்க வந்து வளர்ப்பு வளர்த்தா ஏரெல்லாம் ஓட்டலாம். இப்போ இதுவே முடிஞ்சிட்டு இருக்கு நாட்டு மாடு. சரியா சூப்பராக பாருங்க.
இப்போ தாங்க வியாபாரம் ஆகிட்டு நம்மனா ஜமுனாமுத்தூர் வரோம். அவ்வளோதாங்க. நம்ம காலைல செருப்பு இல்லை, உள்ள எல்லாம் போக முடிய முடியாது. வாங்க போனால் சீசாவோட ஃபுல்லாக இருக்குது. மாடு வந்துருக்காரு பாருங்க. அப்படியே பாருங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வரங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம நோட்டிஃபிகேஷன் வரும். பாருங்க, இங்கே ஒரு மாடு வாங்கி கற்றுக்காங்க, ஒரு நாட்டு மாடு.
ஐனா குடிக்கிறேன்.
நம்ம சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஏதோ ஒரு மக்கால் பண்ணி இப்போ நாட்டு கன்று, துவர போட கன்று சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு பெரிய வியாபாரிங்க, பெரிய வியாபாரி எடுக்கிறாரு, எடுத்து பார்க்குறாரு. என்ன வெளியே போனால் தான் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, நாலுமே ஒரே மாதிரி சூப்பராக இருக்குது. இப்போ தான் நாலுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து வாணியம்பாடி மட்டும் வரும், திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மாட்டு சந்தை. இந்த கண்ணு பாரு, ரெண்டு கண்ணு சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குது. அவ்வளோதாங்க. நம்ம அந்த பக்கம் போயிட்டு முடிக்க போகிறோம் வியாபாரம். கொஞ்சம் என்ன இங்கே பாருங்க, அருமையான ஒரு நாட்டு கண்ணு, நாட்டு மாடு சூப்பராக இருக்கு பாருங்க. வாங்கிட்டு இருக்காங்க, எடுத்துன்னு போயிடுவாங்க வீட்டுக்கு. உஷாராக இருக்குதுங்க. பாருங்க, மாடு ஏற்றுட்டாங்க. அப்படியே நம்ம வந்து அந்த பக்கம் அந்த பக்கம் நாட்டு மாடு முடிச்சு ஹெச்எப் ஜெர்சி தான் ஃபுல்லாக இருக்கும். அப்படியே ஒன்று பார்த்துட்டு
மாடு விற்கிற சந்தையில் மாடு
இதெல்லாம் பார்த்தா வச்சுக்கோ, வெறும் ஜெர்சி மாடு சென மாடு தாங்க ஃபுல்லாக இருக்கும். இந்த சென மாடு அவ்வளோதான், நம்ம லைவே முடிக்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் போடுவோம், அவ்வளோதாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவ் முடிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.